சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், வேதத்தை எப்படி தியானிக்கலான்னு நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த வாரமும் அப்படிதான் வேத தியானத்தை நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அப்போ ஆதாமையும் ஏவாளையும் தேவன் தேவ சாயலாக மண்ணிலிருந்து தான் எடுத்தாரு. ஆனால் தேவ சாயலாக அவர்களை சிருஷ்டித்தார். அப்படி எடுத்த அவங்களை என்ன செய்கிறார்னா, நீ எடுக்கப்பட்ட, நீ எங்கேருந்து எடுக்கப்பட்டியோ அந்த மண்ணை நீயே பண்படுத்த என்ன செய்ய, நீ போ அப்படின்னு அனுப்புகிறார். அப்போ நம்மளை எங்கேருந்து எடுத்திருக்கிறாரு? அந்த மண்ணை எங்கேருந்து எடுத்திருக்கிறாருன்னா தோட்டத்துக்கு வெளியே இருந்து எடுத்திருக்கிறார். வெளியே இருந்து எடுக்கப்பட்ட மண்ணை தான் உருவாக்கி தேவன் தோட்டத்துக்குள்ள ஆதாமை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். நான் உன்னை வெளியே இருந்து தானே எடுத்துட்டு வந்தேன், நீ திரும்பவும் வெளியே போய் என்ன செய்ய, அதை பண்படுத்த அப்படின்னு அனுப்பி விடுகிறார். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பாவம் செய்யும்போது, நம்ம கர்த்தரை விட்டு தூரம் போகும்போது, நம்ம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதும் போது தேவன் என்ன செய்கிறார்னா, சரிப்பா நான் உன்னை ஏதேன் தோட்டத்துக்குள்ள வைக்கணும்னு நினைச்சேன், ஆனா நீ என்ன செய்யற, எனக்கு வெளியே தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற, சரி நீ வெளியே போய் நான் உன்னை எங்கேருந்து எடுத்தனோ, நான் உலகத்துலேருந்து உன்னை வேர் பிரிச்சேன் தெரியுமா, நீ திரும்பவும் உலகத்துக்கே போ, உலகத்துல போய் அதில் நீ பாடுகளை அனுபவி. அப்படி அனுபவிக்கும் போது என்ன செய்வ, நிச்சயம் கர்த்தாவே என்னை மீட்டு கொள்ளுங்க, நான் உங்கள் மீட்பை நான் வந்து துச்சமாக நினச்சிட்டேனே, என்னை நீங்கள் திரும்பவும் சந்திங்க, என்னை என்னை வந்து வந்து உங்கள் ரத்தத்தால் கழுவுங்கன்னு நீ சொல்லுவேன், நான் அப்போ உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு என்ன செய்கிறாரு கர்த்தர், தோட்டமாகிய அந்த ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையிலிருந்து, அந்த விசுவாச வாழ்க்கையிலேருந்து தன் அவனாகவே தானாகவே வெளியே போகிற ஒருவரை இப்போ நீ போய் பண்படுன்னு தேவன் அனுப்பிச்சிருந்தார். அதனால் ரட்சிக்கப்பட்ட நிறைய பேருடைய வாழ்க்கையில பாடுகள் வந்து முன்பை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா எடுக்கப்பட்ட மண் எங்கேருந்து எடுத்தாரு? அப்போ பழைய நிலைமைக்கு, பழைய நிலைமையிலிருந்து எடுத்து புது சிருஷ்டியாக மாற்றின ஒருத்தர் திரும்பவும் பழைய நிலைமைக்கே போகிறதுங்கிறது அது ரொம்ப கீழான ஒரு காரியம். நீ போப்பா, நீ வந்து இந்த ஏதேன் தோட்டத்தை விரும்பலை இல்லையா, நீ அந்த மண் எப்படி இருக்குங்கிறத நீயே போய் பாரு அப்படின்னு அனுப்புகிறார். அனுப்புறது மட்டும் இல்லாமல் என்ன செய்கிறாரு, துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடர் ஒளி பட்டயத்தையும் வைக்கிறார். இனி இந்த தோட்டத்துக்குள்ள வரணும்னா அந்த சுடர் ஒளி பட்டயத்தை தாண்டி தான் நீ வர முடியும். அந்த வ அந்த பட்டயத்தை தாண்டாம உன்னால உள்ள வர முடியாது. அந்த வழியை காவல் செய்கிறார். உள்ள வெளியே இருந்து ஈஸியாக உள்ள வந்துட்டான் முதல்ல. ஆனால் இப்போ வெளியே துரத்துனதுக்கு அப்புறம் அவ்வளோ ஈஸியாக உள்ளே வர முடியாது. அப்படி வரணும்னா என்ன வர என்ன இடம் கொடுக்கணும்னா அந்த பட்டயம் இடம் கொடுத்தா மட்டும்தான் திரும்ப தோற்றத்துக்குள்ள வர முடியும். இப்போ இதை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, நீ எப்போ இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில துணிகரமாக பாவம் செய்து இது என்னை கர்த்தரை விட்டு தூரம் போகும்னு தெரிஞ்சும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஒரு பாவம் செய்து கர்த்தரால வெளியே அனுப்பப்பட்டுட்டோம் அப்படின்னா திரும்பவும் உள்ள வருகிறது லேசான காரியம் கிடையாது. அப்படி உள்ள வரணும்னா இந்த வசனத்தின், இந்த இரு புறமும் கருக்குள்ள பட்டயமாகிய வசனத்தின் அந்த அந்த பட்டயத்தை நீ சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே, இல்லை அந்த பட்டயம் மூலமாக மட்டும்தான் நீ உள்ளே வர முடியும். நம்ம சங்கீதம் பத்தொம்போதில் பார்க்குறோம், வசனம் உயிர்ப்பிக்கிறது, அது பேதையை ஞானியாக்குகிறது அப்படின்னு நிறைய சொல்லிட்டு தாவீது கடைசியில் சொல்லுவார், ஆனாலும் இவைகளால் நான் அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன் அப்படின்ட்டு. இவ்வளவு தேனிலும் சுவையான இந்த வார்த்தை, ஒரு பக்கம் தேனுங்கிறாரு, ஒரு பக்கம் எச்சரிப்புங்கிறாரு. அப்போ எப்படி ரெண்டுமே இருக்க முடியும்? வசனம் அப்படிப்பட்டது, இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் அப்படிப்பட்டது. அப்போ வெளியே இருந்து நீ திரும்ப உள்ள வரணும் அப்படின்னா இந்த பட்டயம் சில வெட்டுகளை வெட்டும். இந்த என்னது, கர்த்தருடைய வசனம் ஊனையும் கருக்கையும் பிரிக்கத்தக்கதாக என்ன ஊடுருவி செல்லும் இல்லையா? அப்போ அப்படி உன்னுடைய ஊனுக்குள்ள ஊடுருவி உன்னுடைய பழைய வாழ்க்கையிலிருந்து உன்னை பிரித்து திரும்பவும் ஏதேன் தோட்டத்திற்குள்ள தேவ சாயலுள்ள ஒரு மனுஷனாக மாற்றுவதற்கு நீ ஒப்பு கொடுத்தா அந்த பட்டையை என்ன செய்யும்? வழி விட்டு உன்னை உள்ளே விடும். நீங்க ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பத்தொம்போதாவது, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். இது எவ்வளோ பயங்கரமான வேர்டு பாருங்க. நீ மண்ணாய் இருக்கிறாய் அப்படிங்கிறாரு. அவன் மண்ணு கிடையாது, அவன் தேவசாயல். மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டு நாசியில சுவாசத்தை ஊதி தேவ சாயலாக தான் சிருஷ்டித்தார் அப்படின்னு இருக்கு. நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ தேவ சாயலாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய்ன்னு சொல்லலை. எப்போ பாவம் செய்கிறோமோ தேவ சாயலை இழந்து மண்ணா மாறிடுறோமா, மண்ணுக்குரிய குணம் நம்மளுக்குள்ள வந்துருதான். அந்த மண்ணா இருக்கிறேன்னு நீ மண்ணுக்கே போ அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். அப்போ ஒரு பாவம் நம்மளை எவ்வளவு தூரம் கர்த்தரை விட்டு பிரிக்கிறதற்கு என்னது வீரியம் நிறைந்ததாக இருக்கு அப்படிங்கிறத தான் இதுல பார்க்க முடியுது. ஆனா ஆதாம் ஏவாளுக்கு வந்து அந்த இரத்தத்தின் கழுவுதல், அந்த பாவ மன்னிப்பு இதெல்லாம் அவங்களுக்கு வந்து அப்போ கிடைக்க பெறலை. ஆனா நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அதனாலதான் இந்த கிருபையின் காலம் ரொம்ப எச்சரிப்பின் காலம். நம்ம பழைய ஏற்பாட்டுல நியாயப்பிரமாணத்துல கண்ணுக்கு கண் கல் பல்லுக்கு பல் அப்படிங்கும்போது ஐயோ அது பயங்கரமா இருக்கே, கல்லெறிஞ்சு கொள்றாங்களே அப்படின்னு நினைக்கிறோம். அது உடனே நியாய தீர்ப்பு. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. ஏன் நீ பார்க்காத, ஏன் நீ கேட்காத, ஏன் நீ பேசாத, ஏன் இப்படி நீ சிந்திக்காத, அப்படின்னு எல்லாமே உள்ளரங்கமான காரியத்தை தான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்படி இதற்குள்ள இவ்வளவு சத்தியம் சொல்லி கொடுத்து, ஒரு வேதத்தை கொடுத்து, ஆலயத்தை கொடுத்து, வார வாரம் போதனை, யூடியூப்பை திறந்தாலாம் போதனை, எல்லா இடங்களிலும் தேவ செய்தி, ஜெபக்கூட்டம், விடுதலை பெருவிழா, இவ்வளவு வச்சு நம்ம எல்லாவற்றையும் அறிந்திருந்தும் நம்ம பாவம் செய்கிறோம்னா அப்போ நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஒரு நியாய தீர்ப்பை தேவன் வைத்திருப்பார். அப்போ வெளியே போன ஆதாமும் ஏவாளும் இந்த சுடரொளி பட்டயத்தை தாண்டி உள்ளே வருகிறது ரொம்ப கடினமான ஒரு காரியம். இல்லை மடிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால தான் அதாவது ஒருவன் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ரட்சிப்பை பெற்றுக்கொண்டதற்கு அப்புறமாக ஒருவன் பாவம் செய்தால் அவனை வந்து வேறு எதன் வழியாகவும் திரும்பவும் ரட்சிக்க கூடாத காரியம்னு வேதத்துல வாசிக்கிறோம். ஏன்னா ஒருவர் இந்த பட்டையை வெட்டுக்கெல்லாம் என்ன தன்னை ஒப்பு கொடுத்து என்ன நான் வெட்டினாலும் பரவாயில்ல, இந்த வசனம் என்னை கொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒப்பு கொடுக்கறவங்க தான் இதுக்குள்ள வர முடியும். இல்லை ஐயையோ இந்த வசனம் இந்த பைபிள் எடுத்து வாசிச்சா கர்த்தர் வந்து கர்த்தருடைய அந்த ஷார்ப்பான வேர்ட்ஸ் என்னை குத்துமே, ஆலயத்துக்கு போனால் பிரசங்கத்தில் கர்த்தர் என்னையே டார்கெட் பண்ணுற மாதிரிலாம் பேசுவார் இப்படின்னு அந்த வார்த்தை நம்மளை குத்துறதுக்கு நம்ம இடமே கொடுக்கலன்னு வைங்களேன், நம்ம திரும்ப ஏதேன் தோட்டத்துக்கு போகிறது வந்து நடக்காத ஒரு காரியம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அதை தெரிஞ்சுக்கணும். ஏதேன் தோட்டத்துக்குள்ளே இருக்கோமா வெளியே இருக்கோமா, அதை உணர்ந்து நம்ம நடந்தோம் அப்படின்னா நம்ம லைஃபு கர்த்தரால் நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஏதேன் தோட்டத்திற்கு உள்ளே இருக்கிற லைஃப் வேற, ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே இருக்கிற லைஃப் வேற. வெளியே எவ்வளவோ அநியாயங்கள் நடந்தது, ஆனால் உள்ளுக்குள்ள கர்த்தர் உலாவி நடமாடி கொண்டு இருந்தார். அப்போ அதற்குள்ளேயும் சர்ப்பம் வந்தது. ஏன்னா அதற்குள்ளேயும் ஆதாம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாம போனதுனால சர்ப்பம் வந்தது. அப்போ நம்ம எங்க இருந்தாலும், நான் வந்து ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆலயத்துக்குள்ள இருந்தாலும் சரி, நான் வந்து ஏதோ பாவம் செய்து என்னை வெளியே அனுப்பிட்டார், வெளியே இருந்தாலும் சரி, நம்ம அண்டி கொண்டு இருக்க வேண்டியது கர்த்தரை மட்டுமே. நம்ம ஒன்றும் பரிசுத்தவான்கள் இல்லை. நான் ஒரு தடவை ரட்சிக்கப்பட்டுட்டேன், அதற்கப்புறம் என் லைஃப்ல நான் பாவமே செய்யலைன்னு நம்ம யாராவது சொல்ல முடியுமா? நான் கர்த்தருக்கு துரோகமே செய்யலைன்னு யாராவது சொல்ல முடியுமா? நான் கர்த்தரை காயமே படுத்தலைன்னு யாராவது சொல்ல முடியுமா? நம்ம அதற்கப்புறமும் நிறைய பாவங்கள் செய்கிறோம், காயப்படுத்துகிறோம், கீழ்ப்படிய மாட்டேங்கிறோம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் நம்ம என்ன செய்கிறோம்? உணர்த்தப்பட்டு கர்த்தர்கிட்ட திரும்ப போயிடுறோம். ஏசப்பா நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன், அந்த சூழ்நிலையில் என்னை நான் அடக்க முடியாமல் இந்த காரியத்தை பண்ணிட்டேன், நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது, நான் உங்களை காயப்படுத்திட்டேன்னு நம்ம உணர்ந்து கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம் இல்லையா? ஆனால் அப்படி உணர்வு வரும்போது மன்னிப்பு கேட்காமல் இரு இருக்கிறவர்கள் திரும்பவும் ஏதேன் தோட்டத்துக்கு வர்றது இன்னும் அந்த பிரயாணம் தூரமாக போகுது. ஆனால் அப்படி உணர்ந்து கர்த்தர்கிட்ட வரணும் அப்படின்னு நினச்சி கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறவங்களுக்கு சில வெட்டுகள், சில என்னது இலைகளை இலை நறுக்கி களை பிடுங்கி இந்த காரியெல்லாம் நடக்க தான் செய்யும், அது வலிக்க தான் செய்யும். ஆனாலும் ஒப்பு கொடுக்கும்போது நம்ம காய்தரும் விருட்சங்களாக இருப்போம். அப்போ மண்ணாக இருக்கிறாய்ன்னு கர்த்தர் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது. நம்ம தேவ சாயலாக இருக்கிறோம், நம்ம இயேசு கிறிஸ்துவை போல இருக்கிறோம். நம்ம பணம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு இருக்கிறோம். நம்ம ஒரு நாளும் மண்ணு கிடையாதுப்பா, நாம் எப்போதும் தேவனைக்குரியவர்கள் அப்படிங்கிற நிச்சயத்தோட நம்ம இந்த வேதத்தை வாசிப்போம், வேதத்தை தியானிப்போம், இன்னும் கர்த்தருக்கு பிரியமாக நடப்போம். God bless you.